அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருமே எதுக்கு கடவுளை தேடுறோம் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த உலகத்துல நம்ம வாழும்போது மிக மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகும் நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு, நித்தியமான வாழ்க்கை உண்டு, அது பரலோக வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கிடைப்பதற்காக நம்ம என்ன பண்றோம், கடவுளை தேடுறோம். முக்கியமா ஜீசஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துல வாழ்ந்து முடிச்ச பிறகும் உங்களுக்காக அப்பர் ஸ்கை, வானத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஆயத்தம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. அதற்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா, இன்னைக்கு நிறைய விதமான விவாதங்கள் இருக்குது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, சிலர் வந்து முங்கி ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்றாங்க. சிலவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றோம், பரிசுத்த ஆவினால அந்நிய பாஷையெல்லாம் பேசணும், அப்பதான் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க. இது போல நிறைய விவாதங்கள் இருந்தாலும் ஜீசஸ் இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய வாயால சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு மிக மிக முக்கியமாக நம்ம பார்க்க போறோம். அது எது அப்படின்னா, அவருடைய மலை பிரசங்கம் மிக ஃபேமஸான ஒண்ணு. அந்த மலை பிரசங்கத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மத்தேயு என்பவர் எழுதின அந்த நற்செய்தி நூல்ல 5ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவே தன்னோட வாயால என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இது வந்து மிகப்பெரிய ஒரு சத்தியம், மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். அதாவது நான் முந்தி சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா என்னென்னலாமோ குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சீஷர்களும் பவுலடியாரும் எழுதுறாரு. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ஸ்பிரிச்சுவல் சிம்பிளிசிட்டி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் நம்ம ரொம்ப பரிசுத்தவான், அவங்கெல்லாம் வந்து பாவிகள், அவங்கெல்லாம் அசுத்தவான்கள், அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பரலோக ராஜ்யத்துக்கு போக மாட்டாங்க, கன்ஃபார்மா எங்களுக்கு தான் வந்து பரலோக ராஜ்யத்துல சீட்டு இருக்குது. ஸோ அதனாலதான் தங்களுடைய வஸ்திரங்களும் உடை, அது போல பாத்தீங்கன்னா ஆடை அலங்காரம் எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். ஆனா இயேசு ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு, நீ ரொம்ப சிம்பிளா இருப்பா, உனக்கு நிச்சயமா பரலோக ராஜ்யம் உண்டுன்னு சொல்லி. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்ப ஜீசஸ் வந்து சர்ச்சுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, கடவுளை தேடி வராங்க. ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ஆயக்காரன் அப்படிங்கிறவன், ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா பரிசேயன். இந்த ஆயக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கடவுளை நோக்கி பார்க்க முடியாம தன்னுடைய மார்பில் அடிச்சுக்கொண்டு பாவி ஆகிய என் மேல் கிருபையாருன்னு சொல்லி என்ன பண்றான், அவன் வந்து அழுது ஜெபம் பண்றான். இன்னொருத்தன் வரான், அவன் பரிசேயன். அவன் சொல்றான், நான் வாரத்துல என்ன பண்றேன், இத்தனை நாள் உபவாசிக்கிறேன், என்னோட தசம காணிக்கெல்லாம் கொடுக்குறேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து எனக்கு தான் வந்து என்ன பண்ணுவாரு, பிளஸ் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றான் நினைக்கிறான். ஆனா ஜீசஸ் அதை பார்த்து சொல்றாரு, இவன் அல்ல அவனே. அதாவது தன்னை வந்து எளிமையாக்கி தன்னை சிம்பிளா காட்டினவன் தான் என்ன பண்றான். இது மிகப்பெரிய ஒரு சத்தியம். எனவே நீங்கள் எந்த வேலை செய்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நிலைமையில் வாழ்ந்தாலும், நீங்க சிம்பிளா உங்க இருதயத்துல கடவுளை தேடினா நிச்சயமா அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.